ஒரு அழகான கடல் ராஜ்யத்தில் கிங் கிரில்லியம் என்ற அரசனும் அவனுடைய புதிதாகப் பிறந்த குட்டி மகன் இன் என்பவனும் வாழ்ந்து வந்தார்கள்.
See the parrotfish?
கடலில் எல்லாமே ஒரு வட்டம் மாதிரி ஓடுது கண்ணா என்று அப்பா வாழ்க்கையின் பெரிய ரகசியமான நீரோட்டத்தின் வட்டம் பற்றி இனுக்கு கற்றுக் கொடுத்தார்.
Their actions help build islands. The great current connects all life. Like a big water carousel? Exactly.
ஆனால் அந்த ராஜ்யத்தில் நிழல்களில் ஒளிந்து கொண்டு பொறாமை கொண்ட ஒரு octopus இருந்தான்.
My brother shares his kingdom. Fools! True power is taking. Let them courting.
அவன் பெயர் Kraken. ஒரு நாள் Kraken செய்த ஒரு சூழ்ச்சி ஆழமான பள்ளத்தாக்கில் ஒரு பயங்கரமான விபத்தை ஏற்படுத்தியது.
Prince Finn! I know a secret place, the Shimmer Cavern, full of glowing jelly beans.
இதுக்கெல்லாம் நான்தான் காரணம் என்று நினைத்த குட்டியின் தன் வீட்டை விட்டு மிகவும் தொலைவில் அனுப்பப்பட்டான்.
You see what your curiosity did? The king is gone because of you. Run! Far away, never return.
தனியாக இருந்த இனை இரண்டு ஜாலியான நண்பர்கள் கண்டுபிடித்தார்கள், Bubbles மற்றும் கர்கில்.
Whoa, a hammerhead hobo. You okay, buddy? He looks chewy.
கவலை வேண்டாம், சந்தோஷம்தான் முக்கியம் என்று அவர்கள் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான பாடலை பாடினார்கள். பல வருடங்கள் கழித்து இன் பெரியவனானான். ஆனால் அவன் இன்னும் விளையாட விரும்பும் நல்ல மனசோடே இருந்தான்.
I ate this scoreboard. It was salty.
ஒரு இரவு நட்சத்திரங்களை பார்த்தபோது பழைய நினைவுகள் அவன் மனதை
I had a father once. He said we're all connected.
One snack, snacks fix everything.
சோகமாக்கின. அப்போது ஒரு பழைய நண்பன் வந்து ஒரு மிக முக்கியமான செய்தியை சொன்னான்.
Prince Finn, Kraken rules. He stopped the great current. The kingdom is a treasure chest he's locked. It was my fault.
குற்ற உணர்ச்சியால் நிறைந்த In கோபத்தில் நீந்திக் கொண்டு அங்கிருந்து போய்விட்டான்.
Don't you understand? I killed my father. Whoa, hold on. I'm staying here, where I can't hurt anyone.
திடீரென்று கர்கில் ஒரு மந்திர சிப்பியைத் தட்டினான்.
Sorry, house.
பிளின் ஒரு அற்புதமான ஆச்சரியம் நடந்தது.
Spooky bubble, Dad!
Finn, my son.
அங்கே தோன்றினார் இனின் அப்பா.
Father, I'm so sorry. You are more than your fear.
அவர் அன்பும் ஞானமும் நிறைந்த அறிவுரையைத் தந்தார்.
Remember who you are. I'm going back.
தைரியமாக, நான் வீட்டுக்கு திரும்பப் போறேன் என்று இன் தன் நண்பர்களோடு முடிவு செய்தான்.
Well, you're gonna need a guide. Who knows all the best snack spots? This guy! Snack spots. I'm in.
வீட்டுக்கு சென்றபோது ஒரு காலத்தில் அழகாக இருந்த அந்த இடம் இப்போது நோயுற்று சாம்பல் நிறத்தில் இருந்தது.
So tasty. My spines feel sad.
அங்கே தைரியமும் சுறுசுறுப்பும் கொண்ட பழைய தோழி கோரலை இன் மீண்டும் சந்தித்தான்.
Finn? Never stop believing. We have to be quick. Kraken's minions are everywhere.
Operation Stealthy Sneak is go!
முக்கியமான வேலை நடந்து கொண்டிருந்தாலும் Bubbles மற்றும் கர்கில் சின்ன சின்ன காமெடிகளால் எல்லாரையும் சிரிக்க வைத்தார்கள்.
Ooh, glowy thing. Tasty light? I hate patrolling.
கிராகனின் காவலர்கள் எல்லாம் எப்போதும் புலம்பும் சலிப்பான கூட்டம்தான்.
My fin hurts. The ink makes my scales itchy. 5 more minutes. The Kraken will be furious.
Kraken blocked the current gate with a horde of rocks and stuff he stole.
பெரிய நீரோட்டத்தை மீண்டும் தொடங்க இதுதான் பிளான்
If we can clear it,
We need everyone.
என்று கோரல் அனைவருக்கும் விளக்கினாள்.
The prodigal nephew returns. This isn't a collection.
இந்நேராக நீந்தி சென்று கெட்ட கிராகனை எதிர்கொண்டான்.
It's a graveyard. You stop life itself.
அப்போது நண்பர்கள் சேர்ந்து ஒரு ஜாலியான அற்புதமான கவனச்சிதறலை உருவாக்கினார்கள். கடைசியாக கிராகன் தன் முழு சக்தியையும் வைத்து இனை தோற்கடிக்க முயன்றான். அப்பாவின் பாடம் இனுக்கு நினைவுக்கு வந்தது.
The circle of currents.
அவன் புத்திசாலியாக ஒரு பெரிய சுழலை, வேர்ல்பூல், உருவாக்கினான். எல்லா மீன்களும் ஒன்றாகச் சேர்ந்து கற்களை தள்ளி வழியைத் திறந்தார்கள். உடனே அழகான நிறங்களும் உயிரும் மீண்டும் பவளப்பாறைக்கு வந்தது.
Tasty colors. Oh, it's beautiful.
இன் ராஜாவானான்.
Your Majesty, I couldn't have done it without you.
அவனுடைய பக்கத்தில் கோரல், bubbles, Kargil எல்லாரும் இருந்தார்கள்.
Ooh, shrimp! And so, the circle turns again.
காலம் மீண்டும் திரும்பியது. இப்போது இன் தன் சொந்த குட்டிகளை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தினான்.
A treasure locked away is just a shiny shadow, but shared, it becomes the current that turns the whole world.
எல்லாரும் ஒன்றாகச் சேர்ந்து கொண்டாடினார்கள். மீண்டும் அவர்களுக்குப் பிடித்த பாடலைப் பாடினார்கள்.
The great current teaches us that wealth is not for
குழந்தைகளே, நினைவில் வைங்க, பகிர்ந்தால்தான் எந்த பொக்கிஷமும் உண்மையில் மதிப்பானது.
Hey everyone, thanks for watching the video. Don't forget to like, subscribe, share, and hit the bell icon.
Subscribe, subscribe, share, comment, and click bell icon.